மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஸோ சர்வீஸ் இருக்குது, வேலை இருக்குது. வேலையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றங்கள் அத்தனையுமே இந்த வாரத்தில் உங்களுக்கு உண்டு. ஸோ வேலையில் ஏதாவது ப்ரொமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, ட்ரான்ஸ்ஃபரோ இல்லை ரோல் சேஞ்சஸோ எது பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. இந்த வாரம் ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்க, கடன் கேட்டிருக்கீங்க அப்படின்னா கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைக்கும். லோன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இது எல்லாமே இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பிஸ்னஸும் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். ஆக வேலை, வருமானம், சம்பாத்தியம், பிஸ்னஸ்ஸு, தொழில் ரெண்டுமே இந்த வாரம் உங்களை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. மணி ரொட்டேஷன் நல்லா இருக்கும். ஏன்னா உங்களுடைய ரெண்டாம் இடத்துல ராகு குரு வேற பார்க்குறார். இரண்டாம் இடம் அப்படின்னாலே வருமானம்னு அர்த்தம், சம்பாத்தியம்னு அர்த்தம். பட் அதே சமயத்தில் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை செவ்வாயையும் சனியும் குருவும் பார்க்குறது உங்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாயும் சேர்ந்து பார்க்குறார். அதோட சனி குரு மூணு கிரகங்களும் பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறது தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள் இதுவும் இந்த வாரம் உண்டு. உங்களுக்கு வசதி இருந்தால் எதிலாவது முதலீடு பண்ணுங்கள், இந்த தேவையற்ற செலவினங்கள் குறையும். இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணால் அந்த காரியங்கள் நல்லபடியாக முடியுமானா கண்டிப்பாக நல்லது நடக்கும். யாரையெல்லாம் நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பாங்க. யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களெல்லாம் நேரடியான தொடர்பு வச்சுங்க, நல்லா இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு புகழ், அந்தஸ்து கிடைக்கும், வருமானங்கள் உண்டு. நீங்கள் இந்த வாரத்தில் பெருசாக ஷேர் மார்க்கெட்டில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இதுக்காக ரிட்டர்ன்ஸ் இருக்குங்கிறதுக்காக பெருசாக லோன் வாங்கி பண்ணாமல் இருக்கிற மணியை வச்சு ரொட்டேஷன் பண்ணுங்கள். ஓரளவுக்கு பரவாயில்லாமல் உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பரவாயில்லை, ஓரளவுக்கு நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். ஃபர்தராக நான் இங்கே ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணுறேன், ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையும் ஏதோ ஒரு விதத்தில் ஃபேவரபுளாக இருக்கும். பட் அதே சமயத்தில் உங்களுடைய ஆறாம் இடத்துல சுக்கிரன் குரு, Health கண்டிஷனில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் உடலில் சின்ன பிரச்சனை டாக்டரை கவனிங்க. இதெல்லாம் இந்த மாதம் ரொம்ப முக்கியம். அதுலேயும் உங்களுடைய எட்டாம் இடத்துல கேது ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்கள்லையும் கவனமாக இருங்க. இந்த வாரத்தில் நீங்கள் அம்பாளை அடிக்கடி கும்பிட்டு வாங்க, விநாயகரை தரிசனம் பண்ணுங்கள்.